Hi friends, welcome to Magic Miraki. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூன்று முடிச்சு ப்ரோமோ. மூன்று முடிச்சு ப்ரோமோவில் ரொம்பவே ஜாலியாக ரொமான்ஸாக நந்தினியும் சூர்யா சாரும் பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் சுந்தரவல்லி ரூமுக்கு வெளியிலேருந்து ரொம்பவே கோவமாக என்ன நடக்குதுங்கன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்களால கோவத்தை தாங்கவே முடியல. உடனே அவங்க கதவை உடச்சிக்கிட்டு வெளியில் வராங்க. ஏய் நந்தினி, என்ன பண்ணிட்டு இருக்க? என் குடும்ப மானத்தையே வாங்கிட்டு இருக்கியா? இதுக்கு தான் தோட்டக்காரி வீட்டு வேலைக்காரியெல்லாம் வீட்டுக்காரியாக்குனா இதுதான் என் குடும்ப நிலமைன்னு ரொம்பவே கோவமாக கத்திட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க அருணாச்சலா ஐயா, சுரேகா, மாதவி எல்லாரையும் ரொம்பவே சத்தம் போட்டு இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி கத்த, என்னாச்சு என்னாச்சு எல்லாருமே ரொம்பவே பதற்றத்தோட அந்த இடத்துக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது சூர்யா சாரும் நந்தினியும் அவங்களோட சுயநினைவே இல்லாமல் குடிச்சிட்டு வளரிட்டு இருக்கிறத அப்போ தான் பார்க்குறாங்க. உடனே நம்ம சுந்தரவல்லி மாதவியை விட்டு சீக்கிரமாக ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்தரவல்லி அந்த தண்ணியை வாங்கி வேகமாக நம்ம நந்தினி மூஞ்சிலே ஊற்றுறாங்க. அப்போது அதுலேருந்து வெளிப்பட்ட தண்ணி நம்ம சூர்யா சார் மூஞ்சிலே தெறிக்க ரெண்டு பேருமே தெளிவாயிட்டாங்க. அப்போதான் ஓரளவுக்கு சுயநினைவுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ சுந்தரவல்லி இன்னுமே வேகமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் நந்தினி, என்ன நினச்சிட்டு இருக்க? என் குடும்ப மானத்தையே வாங்கிட்டு இருக்கேன். நீ எல்லாம் ஒரு பொண்ணா? இனி நீ இந்த வீட்டில் இருக்க தகுதியே கிடையாது. நீ இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணி ரொம்பவே கோவமாக கத்திட்டு இருக்காங்க. உடனே அவங்க கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. ஆமாம்மா ப்ளீஸ்மா, என்னை விடுங்கம்மா விடுங்கம்மான்னு நம்ம நந்தினி எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க கோபம் வந்துட்டு தீரவே இல்லை. இனிமேலும் இவளை இந்த வீட்டில் விட்டு வச்சா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேகமாக தர தரன்னு இழுத்து போக முயற்சி பண்ணிட்டு இருக்கப்போ அருணாச்சல ஐயா எடுத்து சொல்றாங்க, தெரியாம ஏதோ நடந்திருக்கும், கொஞ்சம் பொறுமையாரு, நம்ம காலையில பேசிக்கலாம், எதுவா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம், நான் ராத்திரி நேரம் இந்த பொண்ணு எங்க போவா அப்படின்னு பொறுமையா சொல்ல, இல்ல இல்ல நீங்க நிறுத்துங்க, இந்த குடும்ப மானத்தை நான் தான் காப்பாத்தி ஆகணும், எல்லாரும் ஒரு ஒரு இதா பண்ணிட்டு இருக்கீங்க, இனிமேலும் இந்த குடும்பத்தை நான் காப்பாத்தாம விடக்கூடாது, இதனால விளைவு ரொம்பவே மோசமா இருக்கும் அப்படின்னு கோவத்தோட இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம சூர்யா சாரு கொஞ்சமா தெரியுறாங்க. அம்மா என்ன பண்ணிட்டு இருங்க, அவ என்னோட ஒய்ஃப், அவளுக்கு எனக்கு ஈக்குவலான ரைட்ஸ் இருக்கு, அவளை எப்படி நீங்க இப்பெல்லாம் நடந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்ட, நீங்க கொஞ்சம் வாயை மூடு, யாரும் பேசக்கூடாது, இது என் வீடு, வேற யாருக்கும் அதிக உரிமை கிடையாது, நான் தான் இந்த வீட்டோட ஓனர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த குடும்பத்தோட மானத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. இந்த மாதிரி கேவலமா ராத்திரி நேரத்துல குடிச்சிட்டு கூத்தடிக்கிற இந்த மாதிரி பொண்ணுக்கெல்லாம் இந்த வீட்டுல இடமே கிடையாது, நான் கண்டிப்பா இவளை வெளியே தடுத்த தான் போறேன், இது யார் தடுத்தாலும் முடியாது அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. இருந்தாலும் நம்மளோட சூர்யா சார் அதுக்கு கொஞ்சம் கூட ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா வந்துட்டு அவருக்கு நந்தினி மேலே ரொம்பவே லவ் இருக்குது. லவ் பண்ணுறவங்கள நார்மலாக ஹர்ட் பண்ணாலே பிடிக்காது. ஆல்ரெடி உங்கள் ஒய்ஃப் வேற, இவ்வளோ ஹர்ட் பண்ணுறது அவளால் தாங்கவே முடியாது. உடனே சுந்தரவல்லிக்கும் நம்ம சூர்யா சாருக்கும் ரொம்பவே வாக்குவாதமாக போகுது. அவர் நீலாம் ஒரு தாயா இப்படி நடந்துக்கிறியே, என் வாழ்க்கையே சீரடிக்கிறியே அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோபமாக பேச ஆரம்பிக்கிறாரு. சுந்தரவல்லி நிறுத்து, நீ ஓவராக பேசிட்ட, இனி நான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு சுந்தரவல்லி ரொம்பவே கோபமாக பேசுகிறாங்க. அப்போது நம்ம நந்தினி, அம்மா அம்மா ப்ளீஸ் மன்னிச்சிடுங்க, என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல, கொஞ்சமாவது என் நிலமையை யோசிச்சு பாருங்க, ராத்திரி நேரத்தில் என்னை அனுப்புனா நான் எங்கே போவேன், இதுதானே என்னோட புகுந்த வீடு, இதை விட்டுட்டு நான் எங்கே போக முடியும், இப்படிலாம் ஒரு பொண்ணை கஷ்டப்படுத்துறீங்க ரொம்பவே சோகமாக பேசிகிட்டு இருக்கும்போது இந்த சுந்தரவல்லிக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை. ஒரு பொண்ணை நைட் நேரத்தில் திருத்துறோமே, காலையில் இது பண்ணி என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கலாம் அப்படின்ற பேசிக் சென்ஸ் கூட இல்லாமல் ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க. இதனால் அங்கே உள்ள எல்லாருமே பாவப்படுறாங்க. அருணாச்சல ஐயா தான் எப்படியாவது நம்ம நந்தினியை சுந்தரவல்லிட்டேருந்து காப்பாற்றணும் ரொம்பவே போராடுறாரு. அது ஆனாலும் முடியல. இவங்க நான் வெளியே திருத்தியே ஆவேன்னு அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. இழுத்துட்டு வர்ற நேரத்தில் ஹாலில் இருந்த மிகப்பெரிய மிகப்பெரிய ராசியான ஒரு ஜாடி இருந்துச்சு. அந்த ஜாடி நம்ம நந்தினி கைப்பட்டு தெரியாம இடிஞ்சு விழுந்துடுது. அதனால அவங்க ரொம்பவே கோவமாட்டாங்க. நீ சரி வர மாட்ட, இனி உன்னை உயிரோடவே விடக்கூடாது அப்படின்னு உடஞ்ச ஜாடியிலேருந்து பீஸை எடுத்து குத்த போறாங்க. இதனால சூர்யா சாருக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. அதனால அவங்க அம்மாவை பயங்கரமா கோவத்தோட அறைய போறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் சூர்யா சார் என்ன பண்றாரு, நந்தினியை காப்பாத்துறாரா இல்ல அம்மா பிள்ளை உறவு பிரியுதா அப்படின்னு பார்க்கலாம். இது உங்க Magic Miraki. Please subscribe and நோட்டிஃபிகேஷனுக்கு bell அமுத்துங்க. பாய்.